குரு அருளே திருவருள். குருவே சரணம். பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள சூர்யா சித்த மருத்துவ அறக்கட்டளை ஸ்ரீ கனகதுர்க்கை அம்மன் ஆலயம் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா சித்தர் போகர் பெருமானின் குரு பூஜை விழா மற்றும் தவத்திரு அன்னை யோகினீஸ்வரி அம்மாள் அவர்களின் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை விழாவின் முதல் கட்டமாக மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு இன்று நாகக்கன்னி தாய்க்கும் ராகு கேது பகவானுக்கும் அபிஷேக ஆராதனை நிகழ்வு முதல் கட்டமாக நடைபெற்று வருகிறது. குருவே சரணம்.